தா ஹிலா ஹம்மா ஹுலா ஹிலா இல்லல்லமா ஹிலா இல்லல்லமா சம்மா தோ ஹம ஹின கோல லைஸ் இந்த நேரத்தில் நாம் அனுபவிக்க வேண்டிய நல்ல காரியங்களில் ஒவ்வொரு விதமான ஒரு சுவை இன்பம் என்பது அந்த இன்பத்தை உள்ளத்தால் உணரக்கூடியவர் வாயினால் சொல்லக்கூடியவர்கள் வார்த்தைகளினால் விவரிக்கக்கூடியவர்கள் என்பது உணவு சில பேருக்கு அதனுடைய சுவை இருக்கிறது அது எவ்வளவு தொலைதூர வேண்டுமானாலும் ஒருவனை கொண்டு செல்லும் ரசல் உணவாக இருக்கட்டும் பானமாக இருக்கட்டும் அது துணை உணவாக இருக்கட்டும் அதை பற்றி ரொம்ப மிச்சு வச்சு பேசுவாங்க அதற்காக வேண்டி பல தூரங்கள் பயணம் செய்வார் அதனுடைய சுவையை உணர்ந்த காரணத்தினால் அது மாதிரி ஒரு காரியத்தினுடைய இன்பமாக சுவையில் ஏற்பட்டு விட்டார் ஒரு டூர் போகிறோம் பயணம் போகிறோம் பிள்ளைகள் எல்லாம் பரிவர்த்தனைகள் அப்புறமா எடுக்க வேண்டியது லேசாக கை வச்சாலே பிடிச்சிடும் ஏன் வந்து அவர் சந்தோஷம் போன அவர் சந்தோஷம் அதனுடைய இன்பத்தை எல்லாம் வார்த்தைகளால் சொல்ல முடியாது இது மாதிரி உலகத்தில் ஒவ்வொரு காரியத்திலேயும் சில பேர் நல்ல ட்ரெஸ் ஒரு இன்பம் அப்படி அமைஞ்சு சொன்னால் போதும் சில பேர் ஒவ்வொரு காரியத்திலையும் ஒவ்வொரு விதமான இன்பமும் ஒரு சுவையும் என்பது இருக்கு ஒவ்வொரு காரியத்திலும் அப்படி ஒரு சுவை இன்பது இருப்பதை போல சிலதான் சொன்னாங்க ஈமானிலும் சுவை இருக்கிறதுன்னு சொன்னால் ஒரு மனிதனுக்கு அல்லா கொண்டிருக்க ஈமானிலும் சுவை இருக்கிறது ஈமானுடைய சுவையை யார் பெற்றுக்கொண்டாரோ அதையும் சில சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வருகிறது அவரை நிரந்தரமாக சொர்க்கத்தில் ஆகிவிடும் சுவை என்ன அதை எப்படி உணர்கிறது அதனுடைய அடையாளங்கள் என்ன சிறந்த சிலம் சொன்னார்கள் யாரிடத்தில் மூன்று காரியம் இருக்கிறதோ அவர்கள் ஈமானுடைய சுவையை பெற்றுக் கொண்டார்கள் ஈமானுடைய சுவை ஐயக்கோன் அல்லாக இறைமா சிவாகுமா அல்லாகும் இந்த ரெண்டு அல்லாதவற்றை எல்லாத்தைய விட அவங்களுக்கு பிரியமாயிருக்கும் சொன்னானா கஷ்டத்தை பார்க்க மாட்டாங்க ரொம்ப சொன்னால் அதில் இன்பமாக செய்வான் சடைவாக இருக்கும் கவனம் இல்லாமல் இருக்கும் ஆனாலும் கூட அல்லா சொன்னாங்கிறதுக்காக வேண்டி உடைய ஃபீல் சொன்னாங்கிறதுக்காக வேண்டி அதில் ஒரு இன்பத்தோடு ஈடுபாடும் செய்வது என்பது இருக்கிறதே அது அந்தா அரசூல் மீது கொண்ட அந்த பிரியத்தினுடைய இடம் அது ஈமானுடைய சுவை என்று சொன்னான் அந்தா பிரியம் என்பது எல்லாவற்றையும் விட அவர்களுக்கு மிகைத்திருக்கும் அதே ஒரு ஆளை நேசிக்கிறதா இருந்தாலும் ஒரு பொருளை நேசிக்கிறதா இருந்தாலும் அல்லாவுக்காக நேசிப்பான் வாய் வாங்கி ஹெட்மன் மருமதலா எகிட் குவில்ல எல்லாம் ஒரு ஆளை நேசிக்கிறதும் அண்ணாவுக்கா நேசிப்பான் அவருடைய பொருளாதாரம் அவருடைய வாழ்வு வசதி அவருடைய வளம் இருக்காட்டின்னா அண்ணாவுக்கா ஏழையார் இருக்கலாம் ஆனால் நல்ல மனிதரா இருக்கும் என்பதற்காக அண்ணாவுக்கா நேசிக்கக்கூடிய ஒரு படக்கம் என்பது அவங்க இடத்துல வந்துவிட்டான் இமானடை சோய் இருக்கிறது என்பதை அது மாதிரி வாங்கி வாங்கி எத்தனை தின் குவரிக்கம்மா எப்படி கவுக்கமா இருக்கதான் வாங்கியிருப்பதை வாங்கினா அவர் குவரியிலே மீளவான் மீறமாட்டான் துப்ரிலே இறைவனுக்கு நிறைவு நிராகரிக்கக்கூடிய இணை வைக்கக்கூடிய காரியத்தில் அவன் ஒருபோதும் மாட்டான் அப்படி அவன் மீழுவது இருக்கிறதை நெருப்பில் அவனை போட்டது மாதிரி நினைச்சான் அப்படிப்பட்ட ஒரு தன்மை வந்து என்று சொன்னால் ஈமானுடைய சுவை விட்டது என்று கண்மணி ரசூத் உள்ளா சல்லாஸ்லா அவர்கள் சொல்லி காண்பிட்டார் பெருமக்களே அதாவது சிங்கப்பூர் மலேசியா தாய்லாந்து இலங்கை போன்ற நாடுகள்ல எல்லாம் ஒரு படம் ரொம்ப பிரபலமான ஃபேமஸான ஒரு படம் பழம் இருக்குத அது வந்து சாப்பிடாதவங்களுக்கு அதை கொண்டு போய் முதல்ல கொடுத்தாச்சே அப்படின்றவாங்க அது தோல் கொடுத்துருவாங்க ஏன்னா அது அவ்வளோ ஒரு விதமான ஒரு துர் வாடகை இருக்கும் அது அதனால சாப்பிடாதவங்களுக்கு அதில் இன்பம் தெரியாதவங்களுக்கு எல்லாம் வந்து அப்படின்னு சொல்லலாம் அப்படி அசத்து கூட ஒரு பயந்துருச்சுன்னா அதாவது இலங்கையை மட்டுமே ஒரு இடத்துல அவங்களுக்கு தொழுதுட்டுருந்தாங்க துரியாம்பழத்தை கொண்டு வச்சுருக்குறாங்க தொழு மொழி எங்களுக்கு மாதிரியா வாடையாக இருக்குது தொழுகாக தான் வாங்கிட்டு வரவங்க துரியாம்பழம் அப்படின்னு சொன்னாங்க எப்படி இருந்தாலும் சரி நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு அதை சொன்னாங்க நான் இது பயணம் போகிறதே துரியாக சாப்பிட்றதுக்கு தான் சொன்னேன் அது மாதிரி அந்த பணம் இருக்கிறதே ஒரு விதமான வானை வித்தியாசமாக இருந்தாலும் கூட அதனுடைய சுவையும் அதனுடைய வலிமையும் துரியா பழம் இருக்கிறத வலிமை தரக்கூடிய ஒரு பழம் அதனால ஆரம்பத்தில் வந்து யாருக்கு அதனுடைய சுவை தெரிஞ்சு விட்டதை விட யாருக்கு அதனுடைய இன்னும் தெரிந்து விட்டதை அதை விட மாட்டான் அது மாதிரி சில பொருள்களில் வந்து சுவை வந்து விட்டது சொன்னால் அது நமக்கு மனதால் விவரிக்க முடியாத அளவுக்கு இன்பம் இருப்பதை போல ஈமாலின் சுவையில் இருக்கிறது வந்து சோழ சொன்னாங்க நான் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது என்னுடைய தகவலான மோதரவன் வாங்கிட்டு அவங்க வந்து அதை ரொம்ப பெரிய மதிப்பாக மதிர்ச்சியை எனக்கு அதனுடைய கண்ணியத்தை எல்லாம் சொல்லி ஒரு மோதிரம் வாங்கி இருந்தாங்க நான் சின்ன பிள்ளை நான் வெளியில ஒரு அளவுக்கு போகும் பொழுது என்ன ஒரு திருட்டு போய் கூப்பிட்டான் அவனுக்கு அந்த மோதலத்தினுடைய அருமை தெரியும் அதனால அவன் கூப்பிட்டான் கூப்பிட்டு சொன்னா மாதிரி இந்த முட்டாய் சாப்பிடு இந்த முட்டாய் சாப்பிடுவா ருசியா இருக்கா ஷியா மோதலத்தை சம்பிப்பாரு மோதலத்தை அது என்ன ரிஷியா இருக்கு அது ரிசியா இருக்கியா அது ருசியா இருக்கு அதனால நீ அது தத்திரை வச்சுக்கா சுபா சின்ன மோதரத்தை அவங்களுக்கு தெரியாது என்னுடைய வாழ்க்கை அப்ப அதனுடைய சுவை தெரியாத காரணத்தினால் இது இனிப்பா இருக்கிறது முட்டாய் சின்ன பிள்ளைக்கு பெருசா தெரியுது ஆனால் மோதலம் என்ன சுவையா இருக்கும் அதனுடைய சுவை தெரிந்து என்று சொன்னால் அதை பாதுகாப்பா வாய்ந்திருப்பார் அதில் கவனமாக இருப்பார் அது மாதிரிதான் ஈமானுக்கு உள்ள ஒரு சுவை வார்த்தைகளால் இன்பத்தை எல்லாம் விவரிக்க முடியாது அவ்வளவு ஈடுபறார் சில பேருக்கு கீழ் செய்வதில் இன்பம் சில பேருக்கு தொடுவதில் இன்பம் சில பேருக்கு சதக்கா இன்பம் சில பேருக்கு நல்ல காரியங்கள் ஒவ்வொரு நிலையும் செய்வதற்கு இன்பம் அல்லவா ஈமானுடைய சுவை என்பது வந்துவிட்டால் அந்த அரசுடைய மகப்பத் அந்த மகப்பத்தின் விளைவாக உள்ள காரியங்கள் எல்லாம் அவர்களுக்கு மிக மிக நேசமானதாக ஆகிவிடுது ஈமானுடைய சுவையை பெற்றுக் கொள்வார்கள் என்று சொன்னார் எப்படி நல்ல காரியங்களை பற்றி உண்டான ஒரு சுவை ஒரு இன்பம் நம்முடைய மனதில் இருக்கிறது அவர்கள் எல்லாருடைய மேலாக அந்த ஈமானுடைய சுவையை தந்திருக்கூடிய அதனுடைய விளைவாக துன்யாவிலும் நிரந்தரமான உன்னதமான சொற்கத்திலும் அந்த நடைபெறுவதற்கு ரசிவை தந்திருப்பார்கள் தெரியுமா